இப்போ இது வந்து ஹார்ட் கம்மல் தெரியுதா? ஃபுல் கல் தான் இருக்கும், ஆனால் வெயிட் ஒன்றும் கிடையாது. சும்மா வீட்டில் இருக்கும்போது நம்ம போட்டுக்கலாம்ல. ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா முழுக்கு முழுக்குன்னு கம்மல்லாம் இல்லாமல் வந்திருக்கேன் அப்படின்னு பார்க்காதீங்க. ஸோ இன்றைக்கி வந்து கம்மல் collections காட்ட போகிறேன். தங்கம் கிடையாது, ஃபேன்சி கம்மல். நம்ம ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி மாற்றி போடுவோம்ல, அந்த மாதிரி நான் வந்து நிறைய போடுவேன் இந்த வீடியோஸ்க்காக. ஸோ அதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். ஃபஸ்ட்டு அது எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள், சரியா? ஃபஸ்ட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு கம்மல், ஒயிட் ஸ்டோன் வச்சு ஒரு கம்மல். இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். விலை எதுவுமே எனக்கு தெரியாது, பட் போட்டு காட்டுறேன், நல்லா இருக்கா பாருங்கள். ஓகேவா? எனக்கு எது அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். அழகாக இருக்கா அந்த கம்மல்? ஸோ இது ஒரு கம்மலா. அப்புறம் எல்லாமே பூட்டி பூட்டி வச்சுருந்தோம்னாக்கி டைம் ஆயிரும், அதனால் வேக வேகமாக காமிச்சிடுறேன். அடுத்து எனக்கு வந்து இந்த கம்மல் ரொம்ப பிடிக்கும். ஒயிட் கல் வச்ச கம்மல் வந்து மேக்ஸிமம் எல்லாருக்குமே நல்லாயிருக்கும். ஸோ அதே மாதிரி இது ஒரு கம்மல், எனக்கு ரொம்ப பிடிச்ச கம்மல். இது வந்து எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் எல்லாருமே போடலாம், அந்த மாதிரியான ஒரு கம்மல். எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு நல்லா இருக்கா சொல்லுங்கள். அழகா இருக்கா? இது நம்ம எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா மினு மினுன்னு இருக்கும். ம் ஓகே, நெக்ஸ்ட் அப்புறம் இப்படி ஒரு ஜிம் ஜம்கி ஜிமிக்கி. இது வந்து வெயிட்லெஸ் தாங்க அப்படின்னு கேட்டிருந்தேன். ஆனால் அவங்க வந்து வெயிட்லெஸ்ன்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு காது வந்து பிஞ்சு காது. அதனால் வந்து என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னாக்கி எனக்கு என்ன போட்டாலும் வெயிட்டாகவே தெரியுது. அதனால் வந்து எப்பவுமே நான் போட மாட்டேன். வீட்டில் இருக்கும்போது மேக்ஸிமம் அந்த மாதிரி கம்மல் போடாமல் தான் இருப்பேன். வெளியே வரும்போது மட்டும்தான் அப்படியே ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி என்னடா போடலாம் அப்படின்ட்டு அப்படியே எடுத்து போடுறது. எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? ஓகே. ம் அடுத்தது ஒரு கம்மல். இது வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு, நான் போடவே இல்லை. போட்டு பார்க்கலாமா எப்படி இருக்குன்னு. ஃபுல் வந்து கல் தான். இது வெயிட்டாக இருக்குமா அப்படி தெரில, போட்டு பார்த்தது கிடையாது. ஆனால் பார்த்தோன்னே அழகாக இருந்த உடனே அப்படின்னு வாங்கிட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு எனக்கு. ஆமாம், இது ஒரு சைஸாக தான் இருக்குது, பின்னாடி அழகாக இருக்குது.
என்ன மேக்ஸிமம் எல்லாருக்குமே இந்த ஒயிட் கலர் ஸ்டோன் வச்ச கம்மல் காது எப்படி இருக்கு? எனக்கு சூப்பராக இருக்கா? ஏன் ரொம்ப பிடிச்சிருக்கு, வெயிட்டே கிடையாது, நல்லா இருக்கு. அப்புறம் இந்த கம்மல், இந்த கம்மல் ரொம்ப அழகாக இருந்துன்னு வாங்கினேன். ஆனால் சத்தியமாக இது போடுவேன்னா தெரியல. ஏன்னா இது எனக்கு வெயிட்டாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. காதில் போட்டால் கண்டிப்பாக காது இழுத்துட்டு போயிடும் அப்படிங்கிறதுனால இது நம்ம போடுவோமா தெரியாது. போட்டு வேணால் அழகு பார்த்துக்கலாம், சரியா? பட் ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம வந்து மாடல் ட்ரெஸ்லாம் போடும்போது அழகாக போட்டுக்கலாம். எப்படி இருக்கு எப்போ? ஆனால் இது வெயிட்டாக இருக்குது ரொம்ப. அதனால் இதை நான் இப்போ எங்கேயா போனால் இது வரைக்கும் போட்டதில்லை. பட் இனி போடணும். பட் இப்படி பயமாக இருக்குதே, காது அத்துக்கு விழுந்துருமான்னு. சரி ஓகே, போட்டுட்டு அப்படி கலத்திடலாமா? ம் ஓகே. நெக்ஸ்ட் அடுத்தது இந்த கம்மல் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பார்க்கவே சூப்பராக இருக்கும், போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும் நம்ம காதுக்கு. நிறைய பேர் வந்து என் மூஞ்சி வந்து என் ஃபேஸ் வந்து சின்னதாக இருக்கிறதுனால கொஞ்சம் பெரிய சைஸ் கம்மல் வாங்கி போடு அப்படிம்பாங்க. ஆனால் எனக்கு என்னமோ தெரியாது, வெயிட்டாக இருந்தால் பிடிக்காது அப்படிங்கிறதுனால நான் வந்து இப்படி சின்ன சின்னதாக வாங்கிக்குவேன். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி போடுற பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். எப்படி இருக்குது காதுக்கு? நல்லா இருக்கா? அழகாக இருக்கும் சின்னதாட்டு. அடுத்து இந்த கம்மல் வந்து வாங்கிட்டேன், அழகாக இருக்குன்ட்டு. எப்படி காட்டுறது? அழகு அழகாக இருக்கும். ஆனால் வந்து எனக்கு இது போட தெரியலை, ஸோ வச்சுருக்கேன். சரியா? அடுத்து இன்னொரு கம்மல் வாங்கினேன். இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அதே தான், சேம் தான். இந்த மாதிரி பிளாக்ல வந்து ஒயிட் கலர் ஸ்டோன் தொங்குது. ஆனால் இதுவும் வந்து நம்ம யாராவது போட்டு விட்டா போடலாம்னு நினைக்கிறேன். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஸோ இது அப்புறம் அப்புறம் எனக்கு இது வந்து வீட்டில் இருக்கும்போது நம்ம சிம்பிளாக போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். ஹார்ட், ஒரு ஹார்ட் வச்சு ஃபுல் ஸ்டோன், பச்சை கலர் ஸ்டோன் வச்சுருக்கு. ஸோ எனக்கு இது வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம வீட்டுக்கே போட்டுக்கலாம். இப்போ இது வந்து ஹார்ட் கம்மல் தெரியுதா? ஃபுல் கல்லு தான் இருக்கும், ஆனால் வெயிட் ஒன்றும் கிடையாது.
சும்மா வீட்டில் இருக்கும்போது நம்ம போட்டுக்கலாம்ல. இது வேறு வந்து மறைச்சிக்கிட்டு எப்படி இருக்குது, நல்லா இருக்கா? ஸோ இது ஒரு கம்மல். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் நிறைய கம்மல் ஒன்றும் வாங்கி வைக்கிறது இல்லை. இது வந்து ஒரு பத்து பதினஞ்சு கம்மல் இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து வெளியே போகும்போது அப்படியே எடுத்து போட்டுக்கிறது. வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி. அப்புறம் இன்னொரு கம்மல் இருக்கு பாருங்க, இது வெயிட்டே இருக்காது சுத்தமாக. இந்த மாதிரி தான் வீட்டில் வச்சு போடுறது. வீடியோ எடுக்கும்போது அப்புறம் டக்குன்னு வெளியே போகிறோம் அப்படின்னாக்கி, வெளியேனா கடைக்கு போகும்போது கிடையாது, சும்மா அப்படி எங்கேயாவது அவுட்டிங் போகிறோம் அப்படின்னாக்கி மட்டும் இந்த மாதிரி கம்மல்ஸ்லாம் அப்படியே எடுத்து ஒவ்வொரு ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்குவேன். கோல்டு வந்து ஒரு ரெண்டு கம்மல் இருக்குது. நான் வந்து அதே போட்டால் எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் மேட்ச் ஆகாது அப்படிங்கிறதுனால அப்படியே மாற்றி மாற்றி போட்டுக்குவேன். எனக்கு வந்து கம்மல் வந்து இந்த மாதிரி collections வந்து ரொம்ப பிடிக்கும், எனக்கு நல்லாயிருக்கும். ஆனால் செயின்லாம் அப்படி போட பிடிக்காது. ஸோ இதை மாதிரி நிறைய குட்டி குட்டியாக எங்கே பார்த்தாலும் வாங்கிடுவேன். ஆனால் எனக்கு வெயிட் இருக்கக்கூடாது. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வேறு எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்புறம் உங்களுக்கு என்ன வீடியோ போடணும் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள், சரியா? Okay, bye. Hello hello hello.